மாரத்தான் போட்டியில் முதலிடம் பிடித்த திருநங்கைக்கு பாலினத்தை காரணம் காட்டி பரிசு வழங்காமல் புறக்கணிப்பு. முதல்வரை முற்றுகையிட்டு புகார் அளித்ததால் பரபரப்பு. புதுச்சேரி அரசு சார்பில் நடத்தப்பட்ட மாரத்தான் போட்டியில் முதலிடம் பிடித்த திருநங்கைக்கு பாலினத்தை காரணம் காட்டி பரிசு வழங்காமல் புறக்கணித்த விளையாட்டுத் துறையை கண்டித்து திருநங்கைகள் முதல்வர் ரங்கசாமியை முற்றுகையிட்டு புகார் அளித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி கருவடிக்குப்பத்தில் உள்ள காமராஜர் மணிமண்டபத்தில் விளையாட்டு மற்றும் இளைஞர் நலத்துறை சார்பில் தேசிய விளையாட்டு தின விழா மற்றும் கேலோ புதுச்சேரி திருவிழா பரிசளிப்பு நேற்று நடந்தது. இதில் முதல்வர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர் நமச்சிவாயம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு வழங்கி பாராட்டு தெரிவித்தனர். இதனிடையே புதுச்சேரி அரசின் விளையாட்டுத்துறை சார்பில் கடந்த வாரம் 5 கிலோமீட்டர் தூரத்திற்கு மாரத்தான் போட்டி நடத்தப்பட்டது. இதில் பெண்கள் பிரிவில் லாஸ்பேட்டை அரசு ஆசிரியர் பயிற்சி பள்ளியில் முதலாம் ஆண்டு ஆசிரியர் பயிற்சி படித்து வரும் கிருமாம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த தியா என்ற திருநங்கை பங்கேற்றுள்ளார். பெண்கள் பிரிவில் பங்கேற்ற இவர் முதலிடம் பிடித்துள்ளார். ஆனால் பரிசளிப்பு விழாவில் தியாவுக்கு முதல் பரிசு வழங்கப்படாமல் ஆறுதல் பரிசு வழங்கப்பட்டதாக தெரிகிறது. இதனால் அந்த பரிசை தியா அதிகாரிகளிடம் மேடையிலேயே கொடுத்துவிட்டு கீழே இறங்கினார். பின்னர் இதனை கண்டித்து திருநங்கை தியா மற்றும் சக திருநங்கைகள் பரிசளிப்பு விழா முடிந்து வெளியே வந்த முதல்வர் ரங்கசாமி மற்றும் அமைச்சரை முற்றுகையிட்டு முதலிடம் பிடித்த திருநங்கை தியாவுக்கு பாலினத்தை காரணம் காட்டி முதலிடம் பிடித்ததற்கான பரிசு வழங்காமல் சிறப்பு பரிசு வழங்கப்பட்டதாக புகார் தெரிவித்தனர். அப்போது இது குறித்து நடவடிக்கை எடுப்பதாக முதல்வர் ரங்கசாமி உறுதியளித்தார். இதுகுறித்து திருநங்கை தியா நிருபர்களிடம் கூறுகையில், மத்திய அரசு பிற மாநிலங்களில் திருநங்கைகளுக்கு விளையாட்டு, கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு வழங்குகிறது. ஆனால் புதுச்சேரி அரசு எந்த ஒரு இடஒதுக்கீடும் தராமல் தங்களை வஞ்சிக்கிறது. இதனால் திருநங்கைகள் சமூகத்தில் முன்னேற முடியாத சூழல் உள்ளதாக வேதனை தெரிவித்தார். மேலும் திருநங்கை தியா புதுச்சேரியில் ஆசிரியர் பயிற்சி பெறும் முதல் திருநங்கை என்பது குறிப்பிடத்தக்கது. இதேபோல் திருநங்கை தியா தேசிய அளவில் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்று ஏராளமான பதக்கங்களை குவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
யார் அலாட் கேட்குற கேள்வி நீ திருநங்கையாச்சுங்க ராமலிங்கம் கேட்குறாரு, நீ போயிருங்க. அவர் கேட்குறாரு, உங்களுக்கு யார் அலாட் பண்ணது அப்படிலாம் கிடையாது, ஏதாவது ப்ரூஃப் இருந்தால் கொடுங்க. எதுக்கு ஓடுறதுக்கெல்லாம் ப்ரூஃப் அங்கே தான் எடுத்துப்பாங்க.
நாங்கள் கும்பலாக போய் கேட்டால் அவங்க நக்கலாக சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
எந்த ப்ரூஃபும் கேட்டால் என்ன சொல்கிறது?
அது இப்படி சிரிக்கலாமா? நாங்கள் எங்களோட கஷ்டம் தெரியாது.
நாங்கள் போய் கேட்குறோம், அவங்க சிரிக்கிறாங்க.
கேட்கலாம்.
நாங்கள்.